திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வன்மீகநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. புற்றிடங்கொண்ட பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது திருப்பதிகம் திருவாரூர். திருமுறை ஒன்று நூற்றி ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். பிறக்க முக்தி திருவாரூர். பெருமானுடைய அன்பினால் ஒரு உயிர் எப்போது நுழைகின்றதோ அதுதான் பிறப்பு. அப்படி ஒரு பிறப்பு வாய்க்கப்பட்ட உயிர்களெல்லாம் இந்த முக்தி தலமாக இருக்கக்கூடியது திருவாரூர். பிருத்திவிலிங்கம் ரொம்ப அற்புதமான திருத்தலம், பெரிய சிவாலயம். எவராலும் ஒரு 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 வகையறுத்து இந்த இந்த வகையில் அப்படின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ பெரிய சிவாலயம். சப்தவிட தலங்களிலே ஒன்று. சுவாமி வந்து வீதி விடங்க பெருமான். விடங்கர்னா பொல்லா திருமேனி. அப்படியே அந்த திருமேனியை வந்து சுயம்புங்கிறது பூமியிலிருந்து முளைத்து வருவது சுயம்பு, தாமரலிங்கம்னு சொல்கிறது. விடங்கருங்கிறது உளி சுத்தியால் ஒரு ஒரு பொல்ல, அதாவது செதுக்காத சிவலிங்கம், அதான் விடங்கர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய பிரதிஷ்டை. அது மாதிரி ஒரு ஏழு சிவலிங்கத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு அது மாதிரி ஒரு அற்புதத்தை பண்ணிட்டார் அவர். திருமூலட்டானம், பூங்கோவில், இப்படி எல்லாம் ரொம்ப பதினோரு பெயர்கள் இந்த கோவிலுக்கு இருக்கு. சாயரட்சையில் தேவேந்திரனே வந்து சுவாமியை வழிபடுவதாக ஐதீகம். ஆறு மணிக்கு சரியாக ஆறு மணிக்கு தியாகராஜ பெருமானுக்கு ஆர்த்தி அலங்கார ஆலாபனை ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து சுவாமியுடைய திருவடியை வந்து பதஞ்சலிக்கும் வியாக்கிரபாதருக்கும் காட்டக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சியும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறுது. அதெல்லாம் ரொம்ப அற்புதம். ஐம்பத்தி ஆறு திருவிழாக்கள் ஒரு ஆண்டிலே நடைபெற்ற திருக்கோவில் இது. கல்வெட்டு ஆதாரம். நமிநந்தி அடிகள் வந்து நீரினாலே விளக்கிட்ட பெருமைமிக்க சிவாலயம். அது அசலேஸ்வரர் உள்ள திருவாரூர் அறநெறி, அதில் இருக்கக்கூடிய பெருமாள் பெரிய சிவலிங்க திருமேனி. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். இந்த கமலாலய தீர்த்தம் என்ற பெரிய ஒரு தீர்த்தம். அது ஐந்து வேலி கோவில். அஞ்சு வேலினா அந்த குளமும் அஞ்சு வேலி. அதனால் அறுபத்தி நாலு படுதுறைகள் கொண்ட அற்புதமான திருத்தலம். தேவாசிரியன், அது திருக்காவணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களே பெரும்பாலானோர் வந்து தங்கி இருந்து இறைவனை வழிபட்ட ஒரு ஒரு அற்புதமான மண்டபம். அந்த மண்டபத்தில் இருக்கவங்க கூட நம்ம எப்போ போய் சேர்ந்துருக்க போகிறோமோன்னு ஒரு வாரம் மனசில் அஞ்சி ஓரமாக ஒதுங்கி போகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போ தான் விறன்மிண்ட நாயனார், நீ அடியாரை வணங்காமல் போறிய, நீயும் ஒரு சிவனடியாரா, உனக்கு அருள் புரியக்கூடிய அந்த பூணூல் அடைந்த அந்த பெருமானும் ஒரு பாம்பு வைத்திருக்கக்கூடிய பெருமானும் அப்படி அருள் செய்யக்கூடிய பெருமானோ அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போதான் சுவாமிகிட்ட போகும்போது சுவாமி காட்சி கொடுத்து, நீ அடியாரோடு நான் இருக்கேன், அடியாரோடே யாமுளோம், நீ அவரோடு அணைந்திரு அப்படின்னு ஒன்று தான் சுவாமியே எடுத்து கொடுக்குறார். தில்லைவாழந்தனதம் அடியார்க்கும் அடியான். இந்த திருத்தொண்டர் தொகை கிடைக்க போய் தான் நாயன்மாருடைய பெருமையும் எவ்வளவு பெரிய ஒரு திரு திருவந்தாதி கிடைச்சி திருத்தொண்டர் புராணம் கிடைச்சி நமக்கு அற்புதமாக சேக்கிழார் புராணம் விரித்து பெரிய புராணம் கொடுக்குறார். ஆக தொகை வகை விரி என்று ஒரு இலக்கியம் இருக்குன்னு சொன்னால் அதுவும் அறுபத்தி நாலு அறுபத்தி மூன்று கேரக்டரை வச்சு ஒரே பகுதியில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு இலக்கியம் எங்கேயுமே இல்லை. ஆக இதற்கு இந்த திருவாரூரில் தான் அந்த நாயன்மாருடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமானது. அதான் அடிக்கடி சொல்ல பன்னெண்டு திருமுறையிலேயே மிக உயர்ந்தது எது அப்படின்னு கேட்டால், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதிகம் தப்பு இல்லை. ஆனால் அடியவனுக்கு திருத்தொண்டர் தொகை தான். ஏன்னா அந்த திருத்தொண்டர் தொகை மட்டும் நமக்கு சுவாமி கருணையால் பாருங்க, அது அப்படியே கழிச்சுட்டுது. அப்போ நாயன்மார்களுடைய வாழ்வியல் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்கு திருத்தொண்டர் தொகை தான். இதான் பக்தி இலக்கியம் மலர்வதற்கு காரணமாக இருந்தது. இப்போ அடியாருக்கு சிவபெருமான் எப்படியெல்லாம் வந்து அவர் எளிமையாக வந்து பண்ணிருக்கு தெரிஞ்சால் அவர் எவ்வளவு ஒரு எளிமையானவன் இனியவன்னு தெரிஞ்சுக்க முடியும் சுவாமியை. அதுதான் அங்கே ஒரு முக்கியமான அற்புதமான செயல். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் நம்ம பதிகத்துக்கு வருவோம். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்தை படிக்கிறதுக்கு முன்னால் சுவாமி வந்து இங்கே திருஞான சம்பந்த பெருமான் இந்த ஊருக்கு வராராம். அப்போ பற்பல ஆயிரம் தொண்டரோடு அப்படியே இந்த திருவாரூருக்குள்ள நுழையிறாங்க. திருவாரூரில் நுழையும் போது பெரிய திருக்கூட்டத்தோடு தான் ஞான சம்பந்த பெருமான் உள்ள நுழைகிறார். அப்போ இந்த நகர்ப்புறத்தில் திருவாரூர் கோயில் உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பாடின பதியம் தான் இந்த பதிகம். பாடலான் நால் மறையன், பா நான்கு மறைகளும் பாடலாக பாடக்கூடிய வேத மொழியன் சிவபெருமான். படிபட்ட கோலத்தன், ஒப்புமையை எவராலையும் படி எடுக்க முடியாது, ஜெரோ நோ ஜெராக்ஸ், அப்படி ஒப்புமையில்லாத அழகுடையவர். திங்கள் சூடலன், திங்கள் நிலவை சூடியிருக்கிறவர். மூ இளைய சூலம் வலன் ஏந்தி, நல்ல மூ இலை சூலமை வள வலமாக ஏந்தி, வலத்திலே ஏந்தி, கூடலர் மூ எயிலும் தன்னை பகைத்த அந்த முப்புராதிகளையும் எரி உண்ண கூர் எரி கொண்டு அப்படியே ஒரு அம்பினாலே அவங்களை எரிச்சுட்டார். எல்லி ஆடலன் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன் ஆதிரையன், இந்த ஆதிரையினாலே உகந்த நாள் சிவபெருமான்.
அதான் அவருக்கு ஆதிரையன்னு பேர். ஆரூர் அமர்ந்தானே. அப்படிப்பட்ட பெருமானா இந்த ஆரூரில் நமக்காக அருள் செய்வதற்காக அமர்ந்தாரு. சோலையில் வண்டினங்கள் சுரும்பொடு இசை முரல, சுரும்பு வண்டினம் வண்டுகள் வண்டினங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல இசைப்பாடுதான். முரள்தெல்லாம் ஒலித்தல். சூழ்ந்த ஆலையின் வெம்புகை போய் முகில் தோயுமாரூரில். இந்த கரும்பாலையில கரும்பையெல்லாம் பிழிந்து அந்த வெல்லம் எடுப்பதற்காக காய்ச்சுவாங்களாம். அப்போ அதனுடைய ஆவியெல்லாம் மேலே போய் ஒரு மேகம் போல முகில் போல அப்படியே தோய்ந்து நிற்குமா திருவாரூரில். அப்போ நல்ல தொழில் வளமும் இருக்கு. பாலோடு எப்பயுமே நம்ம நல்லா உழைச்சி நல்ல தொழில் வளத்தை பெருக்கணும். அப்போதான் நம்முடைய நெறி அழியாமல் இருக்கணும்னா இதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தமாக இருக்குன்னு சொன்னால், இதனுடைய ஆக்கத்தை கொண்டு நல்ல சிவாலயங்களை திருப்பணி செய்தது மாதிரி செய்யும் பொழுதுதான் அந்த ஞானதானம். ஆக தன்னை காக்கிறது ஒரு அறம். அப்படி தன்னை காத்தாதான் பிற அறங்களை செய்ய முடியும். அதனால இதை பாருங்கன்னா பெரியவங்க எல்லாருமே அதை கட்டாயமாக செய்திருக்காங்க. ஆலையின் வெம்புகை பாருங்க, நம்ம நிறைய நாயன்மாரை எடுத்துக்கலாம். முனையடுவார் பாருங்க, ரெண்டு பக்கம் எது நியாயம்னு பேசி பார்ப்பாரு. எந்த பக்கம் நியாயமோ அந்த நியாயம் பக்கம் போய் போரிட்டு போர் செய்து தன்னுடைய உயிரையே பணமாக பணயமாக வைத்து போர் செய்து பொருளீட்டி வந்து திருப்பணி செய்திருக்கார். ஆக அதுதான் சிறந்த அறம். அதாவது தொண்டையே தொழிலாக்கிடக்கூடாது, அதை தொழில் செய்து வந்த ஆக்கத்தில் தொண்டு செய்யணும். இதுதான் பெரியவங்க கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். ஆலையின் வெம்புகை போய் முகில் தோயுமாரூரில் பாலொடு நெய் தயிரும் பயின்றாடும் பரமேட்டி. பரமன் பரமேஸ்வரன் எல்லாத்துக்கும் மேலானவர். பாலும் நெய்யும் தயிரும் வைத்து ஆணைந்தாடுதல் செய்யக்கூடிய விரும்பி அணையக்கூடிய பெருமான். பாதம் அவருடைய திருவடியை காலையும் மாலையும் போய் பணிதல் கருமமே. நம்முடைய கடமை அது, நம்முடைய வேலை அது, நம்முடைய செயல் அது. அதுதான் நம்முடைய கட்டாயமாக செய்யணும். துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திடாதே அப்பர். உண்மை ஓரிச்சையினால் உகந்து ஏத்தி தொழுமின் தொண்டீர். இந்த உள்ளத்துல ஒரு ஆசையோட போய் சாமி கும்பிடுங்கன்ற ஒரு இச்சை வேணும். விருப்பெனும் வித்தை வித்திங்கிறார் அப்பர். முதல்ல நீங்க இந்த சிவப்பயிர் விளையணும்னு சொன்னா, சிவக்க அது நல்ல முக்தி பயிர் விளையணும்னு சொன்னா முதல்ல விருப்பம்னு வித்தையை விதைக்கணும் இல்லையா? அது அருமையான பாட்டு. மெய்யனும் உளவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி, ரொம்ப அருமையான பாட்டு அப்பர்.
அதான் அழகா சொல்றாரு. இங்கேயும் நம்ம அழகா பெருமான் உள்ள மோரிச்சையினால் உகந்தேத்தி தொழுமின், உகந்து மகிழ்ந்து விருப்பம் போட போற்றி வழிபடுங்க தொண்டர்களே. மெய்யே கள்ளம் ஒளிந்திடுமின் கரவாது. ஒரு விஷயம் நான் சொல்றேன், மறைக்காம இந்த உண்மை வழியில நின்று இந்த உள்ளத்துல உடைய கள்ளத்தை நீக்கிருங்க. அது மறைக்காதீங்க. ஏன்னா இந்த ஆளு சிவபெருமானு உள்ளத்துக்கும் உள்ளமா இருக்காரு, அவர்கிட்ட போய் மறைக்க முடியுமா? கண்காணியாச்சு அவர் தான். இரு பொழுதும் காலை மாலையும் இறைவனை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி உள்ளத்திலே கள்ளம் நீக்கி வெள்ளம் ஓடுவார் சடை மேல் கரந்திட்ட வெள்ளேற்றன் மேய, கங்கையை திருச்சடையில் வைத்த மால் விடை வெள்விடை ஏறக்கூடிய பெருமான். அல்லல் அகன் கழனி ஆரூர் அடைவோமே. அல்லல்னா சேறுபட்ட நிறைந்து சேர் நிறைந்த கழனி, நல்லா வயல்வெளியா வளமாக இருக்கக்கூடிய திருவாரூர் அடைவோமே. அப்ப அடைவோமே என்ன அர்த்தம்? போய்கிட்டு இருக்கார் சம்பந்த பெருமான், போலாமே, போய் சேரலாமே. வெந்துரு வெண்மழுவாள் படையான் அப்படின்னா வெந்துன்னா தீவினை எல்லாத்தையும் சாம்பலாக்கிறக்கூடிய ஒரு மழு வச்சிருக்கிறார். மணிமிடரன் நஞ்சுண்ட கண்டன் அறையில் இடுப்பிலே ஐந்தலை ஆடரவம் அசைத்தான். அஞ்சு தலை பாம்பை இடுப்புல கட்டியிருப்பார். அணி ஆரூர் அழகான அந்த ஆரூரிலே பைந்தளிர் கொன்றையம்தார் பரமன் தார்ன மாலை கொன்றை மாலையை அணிந்திருப்பார். நல்லா பசு பசு அந்த பைந்தளிராக இருக்கக்கூடிய கொன்றை. அப்படிப்பட்ட பெருமானுடைய அடிபரவ பாவம் நைந்தரும், பாவம் அப்படியே நஞ்சு போயிரும், நீங்கிரும். வந்து அணையும் நாள்தோறும் நல்லனவே. வந்து அணையும், நல்லா வந்து சேரும். முந்தம் நல்வினை பயனிடை முடுமினை தரளங்கள் முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை வந்து அணையும் வா நாள்தோறும் நல்லனவே, நல்லதே நடக்கும் சொன்ன. வீடு பிறப்பு எளிதாம். பா, இந்த வீடு பேருங்கிறதெல்லாம் ரொம்ப எளிதுப்பா, ஏன் நீங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? சம்பந்தர் சொல்றார். அதனை விடவுதிரேல். ஐயா இது என்னப்பா வீடு பேர் எளிதுன்றீங்களே, ஐயா கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படி சம்பந்தர் சொல்றார். வெய்ய காடு இடமாக நின்று கனலேந்தி கை வீசி, பா எந்தோள் வீசி நின்று சுடுகாடிலே கையிலே கனல் வைத்து ஆடக்கூடிய ஆடும் அவிர் சடையான், நல்ல விரிசடை வீழ்சடை தாழ் சடை இப்படிப்பட்ட சடையுடைய பெருமான். அவன் மேய ஆரூரை சென்று, அவன் எப்போதும் அருளக்கூடிய இருந்து தங்கி நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அந்த ஆரூர் பெருமான்கிட்ட போய் சென்று பாடுதல். பாருங்க, திருக்கோயில் போனா என்ன பண்ணணும் பாருங்க. பாடுதல், கை தொழுதல், பணிதல் கருமமே.
இதுதான் உங்களுக்கு வழி, வேற ரூட்டே கிடையாது. முக்தி பேர் அடையணும்னா ஆரூர் அப்பனுக்கு கிட்ட போய் பாடுங்க, விழுந்து வணங்குங்க, கையால் தொழுவுங்க. பார்த்தீங்களா என்ன அருமையா வாய் கை கால் இதுலேயே மூணுலேயே முடிச்சிட்டார் ஐயா. கண்ணு இல்லைன்னா முடியாது, ஊருக்கு போக முடியாது. அதனால் அதையும் சேர்த்துக்கணும். இதை விட எளிமையாக யாருங்க சொல்லுவார். ஆறாவது பாடல். கங்கை ஓர் வார் சடை மேல் கறந்தான், நீள் சடையில கங்கையை வைத்து மறைத்தார். கிளி மழலை கேடில் மங்கை ஒரு கூருடையான், நல்லா கிளி போன்ற மொழியுடைய உமையை, கேடிலா உமையை ஒரு கூறாக கொண்டான். மறையான் வேத மொழியன் வேதாந்தன் வேதன் வேதநாயகன். மழு ஏந்தும் அம் கையினான், அழகிய கையிலே மழு ஏந்திருக்கூடிய பெருமான். அடியே பரவி அவன் திருவடியே நினைந்து வழிபட்டு வணங்கி அவன் மேய ஆரூர், அவன் எப்போதும் இருக்கக்கூடிய ஆரூரிலே தம் கையினால் தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. அப்படியே பெருமான கையினால் வணங்கி இருக்கிறவங்களுக்கு தடுமாற்றத்தை அறுத்துருவாராம். தடுமாற்றம்னா என்னன்னா துணிவு, ஒரு ஒரு விஷயத்த எடுத்து சந்தேகமே இல்லாமல் செய்து முடியக்கூடிய ஆற்றல் வேணும். அப்போ அதில் ஒரு நம்பிக்கை வேணும். இது நமக்கு நடக்குமா நடக்காதா, எடுத்தோடனே நமக்கு என்ன சொல்கிறாங்க, நெகட்டிவ் திங்கிங்ஸ், அதாவது எதையுமே பாசிட்டிவாக நினைக்காம இது நடக்காது இது நடக்காது, நமக்கு இது அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம பெருமாள் நமக்கு இருக்கிறான், கட்டாயமாக நமக்கு எல்லாமே நடக்கும், கட்டாயமாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நமக்கு நடக்கலைன்னா சுவாமி நமக்கு அது நல்ல விஷயமா இருக்காம போயிடும் பின்னால், நமக்கு தெரியல அப்படின்னு நமக்கு அது வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்படி மனப்பக்குவம் வந்துடும். நீரணிமேனியனாய் திருநீர் பூசிக்கிற திருமேனியும் நிரம்பா மதிசூடி அந்த இளம் பிறை மதியை சூடி நீண்ட ஆரணிவார் சடையான், திருச்சடையிலே கங்கை அணிந்திருக்கிற பெருமான். ஆரூர் இனிதமர்ந்தான், திருவாரூரிலே இனிது அமர்ந்த பெருமான். சேரணி மாமலர் மேல் பிரம்மன் சிரம் அறிந்த, அப்படியே இருக்கக்கூடிய அந்த பிரம்மனுடைய அந்த தாமரையிலிருந்து வரும், சேத்திலிருந்து வர தாமரை, அது மேலே இருக்கக்கூடிய பிரம்மன் அவருடைய சிரம் அறிந்த பெருமான். செங்கன் ஏரணி வெள்கொடியான், நல்ல காளையப்பரை கொடியாக வைத்திருக்கக்கூடிய பெருமான். அவன் எம் பெருமானே, அவன் என் தலைவன். வள்ளியந்தோளுடையான், வள்ளியம்னா புலி, புலித்தோரை அரக்கசைத்து வளர் திங்கள் கண்ணியானை வளர்மதி கண்ணியினானை, அப்பர் மறக்க முடியுமா? வளர் திங்கள் கண்ணியினான், என்ன அருமையா பாருங்க. அந்த இளம் மதியை வைத்து கண்ணினா தொகுத்து வைத்திருக்கிறது, சடையிலே வைத்திருக்க பெருமான். வாய்த்த நல்லியல் நான் முகத்தோன், அவரு சிவத்தை தேடுறாரு. அப்ப என்ன அர்த்தம்னா சிவஞானத்தை உணரக்க முற்படுறாரு. அதனால்தான் அவருக்கு நல்லியல் நான் முகத்தோன்.
தலையில் நரவு ஏற்றான், அவருடைய தலையில அமிர்தத்தை ஏற்றி வர்றார். இந்த ஆணவத்தை நீக்கிட்டோம்னா அவர் ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆயிடுவார். இந்த ஆணவம் வந்து தலையை மட்டும் எடுத்துட்டார். அல்லியம் கோதை தன்னை ஆகத்து, ஆகம்னா மார்பு, அந்த உமையை ஒரு பாகமாக அமர்ந்தருளி அமர்ந்து அருளி ஆரூர் புள்ளிய புண்ணியனை தொழுவாரும் புண்ணியரே. இங்குதான் அற்புதம். பெருமான் புண்ணியனு, அவர் தொழுறவங்க எல்லாரும் புண்ணியருங்க. இந்த புள்ளியனை விளங்கி திருவாரூர் பெருமானுடைய விளங்கி இருக்கக்கூடிய பெருமானை யாரெல்லாம் வழிபடுறக்கூடியவங்களோ அவங்க எல்லாம் புண்ணியர் தான். செந்துவர் ஆடையினர், துவராடை இந்த பட்டையிலிருந்து சாயத்தை போட்டு அதை போச்சு ஆடை பௌத்தர்கள். உடை விட்டு நின்று உழல்வார் சமணர், உடை இல்லாதவங்க சொன்ன இந்திர ஞாலம் ஒழித்து, இந்திர ஜாலம்னா அப்படியே அவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாயாஜாலமாக இருக்கும். பேச்சு பேச்சா இருக்காது, அப்படியே அவங்க எடுத்துட்டு பேசினோடனே அவன் பின்னாலேயே போயிடுற மாதிரி இருக்கும். அப்படி பேசி இனிக்க இனிக்க பேசுவாங்க. அப்படி போகாதீங்கப்பா, அதை ஒளிந்து இன்புற வேண்டிதிரேல், எப்பவும் இன்பமாக இருக்கணுமா? சொல்றதை கேளுங்க. அந்தர மூயையிலும் அரணம் எரியூட்டி, அந்த முப்புறத்து கோட்டையையும் ஒரு அம்பினாலே எரி செய்த ஆரூர் தம் திறமா உடையான், நிலையான திறம்னா இடம், நிலையான இடமாக இருக்கக்கூடிய பெருமான் ஆரூரிலே அவன் என் தலைமையனே, அவரே தலைவர்னு நினைத்து வாழுங்க, உங்களுக்கு எல்லாம் நன்மை கிடைக்கும். நல்ல புனல் புகழி, தூய்மையான நீர்நிலை கொண்ட சீர்காழி தமிழ் ஞான சம்பந்தன், ஒரு வடைமொழி பாருங்க, தமிழ் ஞான சம்பந்தன். நல்ல அல்லி மலர் கழனி ஆரூர் அமர்ந்தானை, நல்ல அல்லி மலர்களெல்லாம் பூத்திருக்கூடிய அந்த வயல்வெளிகள் நிறைந்த திருவாரூரில் அமர்ந்த பெருமானை வல்லதோர் இச்சையினால் வழிபாடு இவை பத்தும் வாய்க்க, அப்படி என்ற அளவு வல்லதொரு இச்சையினால் முடிஞ்ச அளவுக்கு அவர் மேலே அந்த அன்பின் திறத்தை செலுத்தி வழிபாடு செய்யுங்க. இந்த பதிகத்தை வைத்து இவை பத்தும் வாய்க்க, பெரிய வாய்ப்பல்லவா நமக்கு. அந்த வாய்க்க பெற்றால் சொல்லுதல் கேட்டல் வல்லார் துன்பம் துடைப்பாரே. இந்த பதிகத்தை வந்து சொல்றவங்க கேட்கிறவங்க எல்லாரும் துன்பத்தை துடைப்பார்கள் சொல்லி சம்பந்த பெருமான் திருவாரூர் பெருமான் இடத்திலே செல்லும் போது பாடிய பதிகம் இது. சிவாய்.